ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் பதினோராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு சுகந்த வாசனையாயிருக்கும். ஆம் தேவஜனமே, கர்த்தருக்கு பயப்படுதலே அவருக்கு சுகந்த வாசனையான அவர் முகர்ந்து பார்க்கிற ஒரு தூபமாக இருக்கிறது. பலிகளை பார்க்கிலும் நாம் அவருக்கு பயந்து நடக்கிறதை தான் கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கிறார். பலி செலுத்துவதை பார்க்கிலும் காணிக்கை போடுவதை பார்க்கிலும் இதோ கர்த்தருக்காக சில பொருத்தனைகளை நாம் உடலை வருத்தி பண்ணிக்கொள்வதை பார்க்கிலும் நம் இருதயம் கர்த்தருக்கு பயந்து நடப்பதே கர்த்தருக்கு ஒரு தூபமாக இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயந்து நடக்க பழகுங்கள். இந்த நாட்களிலே கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது ஒரு வெறுமனே வார்த்தையாக இல்லாதபடிக்கு நம்மை படைத்தவருக்கு நாம் பயந்து நடக்கும் பொழுது நாம் செலுத்துகிற பலிகளை பார்க்கிலும் நாம் செலுத்துகிற பொருத்தனைகளை பார்க்கிலும் அது மேலானது என்று உணருங்கள். ஆம் தேவ ஜனமே, நோவா தேவனுக்கு இதோ பலி செலுத்தினான். பேழையை விட்டு வெளியே வந்த உடனே அது அவருடைய சமூகத்திற்கு சுகந்த வாசனையாய் இருந்து அவர் சொல்லுகிறார், இனிமே நான் இந்த ஜனங்களை அழிப்பதில்லை என்று வாக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், நீங்கள் தேவனுக்கு பயந்து நடக்கிற பொழுது தேவனுக்கு இதோ தேவனுக்கு சுகந்த வாசனையாக உங்களுடைய பயம் இருக்கிற பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபங்களையும் நீக்கி போட்டு உங்களை உயரத்திலே கொண்டு போய் வைப்பார். ஆம் தேவ ஜனமே, மனுஷரால் தள்ளப்படாததும் மனுஷர் உங்களை கீழே தள்ளாததுமான ஒரு உயரத்தில், ஆம், கர்த்தரே ஒருவனை உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவருமாயிருக்கிறார். அப்படிப்பட்ட உயர்த்துகிற தேவன் சொல்லுகிறார், நானே உன்னை உயர்த்துவேன். எப்பொழுது தெரியுமா? நீ எனக்கு பயந்து நடக்கிற பொழுது என்று சொல்லுகிறார். எனவே தேவனுக்கு மாத்திரம் பயந்து நடங்கள், உலகத்திற்கு அல்ல, மனிதர்களுக்கு அல்ல. தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது அதுவே உங்களுக்கு சுகந்த வாசனையாக மாறும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்களுக்கு நல்ல பிதாவே, நாங்கள் செலுத்துகிற பலிகளை பார்க்கிலும் பொருத்தனைகளை பார்க்கிலும் நாங்கள் உமக்கு பயப்படுகிற பயத்தை அதிகமாக விரும்புகிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, அந்த பயம் எங்கள் இருதயத்திலிருந்து எழும்பி அது உமக்கு சுகந்த வாசனையாய் மாறும்படி ஒவ்வொரு நிமிஷமும் உமக்கு பயப்படுகிற பயத்திலே நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பான்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.